SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பங்குனி மாதம் 25ஆம் நாள், ஏப்ரல் 8 செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி திதிங்க இன்னைக்கு. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. மகன் நட்சத்திரம் இன்னைக்கு இருக்கிறதுனால விநாயகர் பெருமான் வழிபாடும் பண்ணலாம், மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மதியம் வந்து 4:30 மணி முதல் 6 மணி வரை. சூலம் வந்து வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷராசிக்கு இன்னைக்கு பூர்வீகம் சார்ந்த சில வேலைகள் எல்லாம் பார்ப்பீங்க, சரிங்களா? அதை சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் இருக்கு, அதை வந்து பராமரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், இல்லைன்னா பூர்வீக சொத்து வந்து சேல்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து இன்னைக்கு ஈடுபாடு காட்டுவீங்க. அதே நேரத்தில் குழந்தைங்க மேலே ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு இருப்பீங்க. அவங்க அவங்க விருப்பப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பீங்க. ஷேர் மார்க்கெட் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. 55 கமெண்ட் பண்ணுங்க. இந்த நாள் உங்களுக்கு சக்சஸான நாளாக மாறும். ரிஷபம், புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, உங்களுடைய குழந்தைகளை வந்து உயர்கல்வி படிக்க வைக்கிறதுக்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து எல்கேஜியில் சேர்க்கறதுக்கு இந்த ஸ்கூலாக சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சி எடுப்பீங்க. அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். உயர்கல்வி சார்ந்த எண்ணம், சரிங்களா? சில நபர்களுக்கு நீங்க படிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உயர்கல்வி அதாவது இப்போ காலேஜும் முடிச்சாச்சு, PhD பண்ணலாம் அப்படிங்கிற அதை சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. 22 கமெண்ட் பண்ணுங்க. இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக மாறும். மிதுனம், கமிஷன் தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு வருமானங்கள் அதிகரிக்குங்க, சரிங்களா? ஒரு ஃபோன் தான், ஃபோன் மூலமா பலவிதமான லாபங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு தேடிக்கொண்டு வரும். இடமாற்றம் இருக்கு, தொழில் சார்ந்த ஒரு இடமாற்றம் இருக்கு, வீடு சார்ந்த ஒரு இடமாற்றம் இன்னைக்கு இருக்கு. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. 11 கமெண்ட் பண்ணுங்க. மிக மிக சிறப்பான நாளாக மாறும். கடகம், தொழிலில் வெற்றிகள், வேலையில் ஆர்வம், ஓகேங்களா? தொழிலில் வந்து வெற்றிகள் தாங்க இன்னைக்கு. தொழில் பண்ணவங்களும் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். வேலை பார்க்குறவங்க வந்து இன்னைக்கு வேலைகளை ரொம்ப ஆர்வமா எல்லா வேலைகளுமே சேர்த்து பார்ப்பீங்க. பணவரவு வந்து இன்று அதிகரிக்கும். இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. 55 கமெண்ட் பண்ணுங்க. மிக மிக சிறப்பான நாளாக மாறும். சிம்மம், செலவுகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க, சரிங்களா? ஒரு ஃப்ரெண்டோட வந்து ஒரு கடைக்கு போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எல்லாருக்குமே நான் இன்னைக்கு வந்து என்னோட பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க செலவுகள் செய்ய ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. அதே நேரத்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த வந்து ஒரு பயணம் இருக்கு. யாராவது போய் மீட் பண்ணி பேசணும் இல்லையா, அதுக்கான ஒரு பயணம் இருக்கு. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. 66 கமெண்ட் பண்ணுங்க. மிக மிக சிறப்பு. கன்னி, வியாபாரத்தில் தொழிலில் லாபம் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுது. வியாபாரம் பண்ணவங்களுக்கு, தொழில் பண்ணவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் உடம்பு சார்ந்த சில தொந்தரவுகள் எல்லாமே இருக்குங்க, சரிங்களா? கால் வலி, இல்லாத வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. இருந்ததுன்னா ஒண்ணுக்கு ஒண்ணே கவனிச்சுக்கோங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. 99 கமெண்ட் பண்ணுங்க. மிக மிக சிறப்பான நாளாக மாறும். துலாம், டிராவல்ஸ் தொழில் பண்றவங்களுக்கு, லாயரா வந்து வேலை பார்க்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு டிராவல்ஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வருமானம் அதிகரிக்கும். நீங்க ஒரு 10 கார் வச்சு டிராவல்ஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கார் கூட இன்னைக்கு உங்களுடைய கம்பெனியில் நிற்காது. அந்த அளவுக்கு வந்து எல்லா காருமே புக் ஆகி வெளில போயிடும். லாயர் தொழில் பண்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு புதிய கேஸ் வாதாடுறதுக்கு வந்து சேரும். தொழில் பண்றவங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அதே நேரத்தில் பயணம் பண்றவங்க வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. அவசர அவசரமாக போகாதீங்க, நிதானமாக போங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. 33 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகம், தொழில் வேலைகளில் திறமைகள் வெளிப்படும். தொழில் பண்றீங்க அப்படின்னா, வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை வெளிப்படும். அதன் மூலமாக பாராட்டுக்கள் உண்டு. தொழில் பண்றவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படும். அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். வெற்றிகள் தாங்க இன்னைக்கு வெற்றிகள் தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய நாளாக விருச்சிகத்துக்கு அமையுது. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. 44 கமெண்ட் பண்ணுங்க இன்னைக்கு. தனுசு, சுபகாரிய நிகழ்வில் சில சில தடைகள் இருக்குங்க, சரிங்களா? வெளிநாட்டு தொடர்பு, தொழிலில் வந்து வெளிநாட்டு தொடர்பு வந்து இன்னைக்கு உங்களுக்கு புதுசா கிடைக்கும், ஓகேங்களா? வெளிநாட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஃபோன் வரும். நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து வந்து எங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அனுப்புங்கம்பாங்க. சுபகாரியங்கள் வந்து சில தடைகள் இருக்கு. நிச்சயார்த்தம் பண்ணுறதுக்கு வந்து வரேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரேன்னு சொல்லி மாற்றுவாங்க, டேட்டை மாற்றுவாங்க. இன்று உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராசம் இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. 55 கமெண்ட் பண்ணுங்க. இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். மகரம், கூட்டு தொழில் சார்ந்த சில சிக்கல்கள் இருக்குங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஃப்ரெண்டு எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. கரெக்டான ஒரு ஆர்டர்லாம் எடுத்து கொடுத்துருப்பீங்க. இந்த ஆர்டர் வந்து இந்த டேட்டுக்குள்ளே இந்த டயத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வேறு ஏதாவது வந்து ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருப்பாரு. அதன் மூலமாக சில சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட வந்து விவாதம் வேண்டாங்க இன்னைக்கு, சரிங்களா? உங்களுடைய வாடிக்கையாளர் கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர வாடிக்கையாளர்கிட்ட விவாதம் செய்ய வேணாம். இன்னைக்கு உத்தராட நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. 33 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கும்பம், தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். அதே நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக ஒரு கடன் இருக்குங்க இன்னைக்கு. ஒண்ணுங்க, நண்பர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க இல்லையா, அதற்காக வந்து ஒரு கடன் வாங்குவீங்க, நண்பனுக்காக ஒரு கடன் வாங்குவீங்க. என்று தொழிலில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. 99 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், வேலைகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் பண்றவங்களுக்கு வந்து ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. நீங்க ஆசிரியராக வந்து வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. அதுல இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. 66 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.